வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. சாய்ரா ஆன்மீகம் நண்பர்கள் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கம். வாழ்க வளமுடன். எப்படிப்பட்ட நபரையும் எவ்வளவு பெரிய ஆளுமை திறன் கொண்ட நபரையும் ஆட்டி படைக்கக்கூடிய வல்லமை கொண்ட இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு பலன்கள் எப்படி இருக்கும் 12 ராசிக்கும் அப்படிதான் நம்ம இந்த வீடியோவை பார்க்குறோம். ஆற்றல் மிகுந்த மேஷராசி அன்பர்களே, மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்திலிருந்து ஒரு இருள் சூழ்ந்த நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுகிறீர்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி உங்கள் மனசுக்குள்ள இருக்கும். ஒரு மாதிரியான பயம் வரும். ஏன்னா உங்க கர்மக்காரகன் சனி பகவான் உங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். அப்போ 12ஆம் இடத்துல சனி பகவான் வரார். அப்போ விரயச்சனியாக வருகிறார் அப்படின்னு ஒரு நமக்கு ஏழரை சனி ஆரம்பம். அப்போ ஏழரைனாலே மிகப்பெரிய ஒரு பய உணர்வுகள் எல்லார்கிட்டையும் வந்து தான் போகுது. கண்டிப்பாக நம்மளுக்கு கர்மக்காரகனாக இருந்தாலும் ஜென்ம சனி, விரயச்சனி, கண்டக சனி, சஷ்டக சனி எல்லா பாதிப்பை விட இந்த ஏழரை சனி மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை தந்தே தீரும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ இந்த சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன பாதிப்புகளை கொடுப்பாங்க, என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல சனி பகவான் நேர்மையானவன், நீதிமான், உழைப்பாளி அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாம், ஊனம் அப்படின்னு சொல்லப்படுது, முடவன் அப்படின்னு சொல்லுது, மந்தக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேகம் மிக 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 குறைவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளோ நாளாக வேலை வாய்ப்புகள் எல்லாம் பட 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 படன்னு முடிஞ்சிருந்தது. இனி ஏன் நம்மளுக்கு எங்கோ ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகுதே? அப்போ வர வேண்டிய பணங்கள் வர வேண்டிய இடத்துல இருந்து வருதா இல்லை நிற்குதா? அப்போ நமக்கு சாதகமான சூழ்நிலைகள் எல்லாம் இப்போது பாதகமாக மாறப்போகிறதா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக சனி பகவான் அவருடைய ஆளுமையை உங்களுக்கு கொடுத்தே தீருவார். அதில் மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம எல்லாம் சொல்லலாம், சனி பகவான் நேர்மையாக இருக்கணும், நீதிமான், உடல் உழைப்புகளை அதிகமாக கொடுக்கணும், எல்லாம் செய்வார். ஆனால் உங்களை பதப்படுத்துவதில் வல்லமை மிக்கவர் அப்படின்னு சொல்லப்படுறார். ஏன்னா கர்மக்காரகனான சனி பகவான் மிகப்பெரிய ஒரு முதலாளி தத்துவத்து மிகுந்த சனி பகவான். ஆனால் நம்ம எல்லாம் சொல்கிறோம், உழைப்பாளியை குறிப்பிடுகிறோம் சனி பகவான், கீழ்த்தர மக்களை குறிப்பிடுகிறோம் அப்படிலாம் சொல்கிறோம். ஆனால் சனி பகவான் நமக்கெல்லாம் முதலாளி.
அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நாம் கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி உண்டு அப்படின்னு பேர். அப்போ பாவகம் அறிந்து, பலன்கள் அறிந்து, கிரகம் அறிந்து நாம் செயல்படுற பக்குவத்தை முதல்ல எடுத்துக்கணும். எல்லா சூழ்நிலையும் நம்ம ஒரே மாதிரி பயணிக்கிறோமா அப்படின்றத இந்த மாத்திரத்தில் கொஞ்சம் கேள்விக்குறிகள் வச்சுக்கிறது நல்லது. சனி விரயச்சனியாக வரும்பொழுது நமக்கு இதுவரைக்கும் வெற்றி வாகை சூடி இருந்தவங்கள் கூட வீழ்ந்தவர்கள் கோடி அப்படின்ற ஒரு விஷயந்தான் முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். ஆமாம், நமக்கு எல்லாமே ஒரே பைபாஸாக இருந்ததே, இப்போ எல்லாமே வேகத்தடையாக இருக்கே அப்படின்ற போது முதல்ல உங்களுக்கு நிதானத்தை ஏற்படுத்தி கொள்ளணும். இந்த விரயச்சனியால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன்கள் அலாவிதிய கடன்களாக இருக்கும். ஏற்கனவே நான் வந்து கடனில் தத்தளிக்கிறேன், இருக்கிற கரெக்டாக போயின்னு இருக்கு எனக்கு எல்லாமே அப்படின்னா தட்டால்னு இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா ஒரு சின்ன ஸ்ட்ரக் கொடுப்பார், ஒரு வேலையை கட் பண்ணுவார், ஒரு அப்பாயின்மெண்ட்டை நம்மளுக்கு கட் பண்ணுவார், இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். அப்போ எந்ததெல்லாம் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணுமோ எல்லா விஷயத்திலையும் முதல்ல நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். குடும்ப உறவுகளில் விரிசல் பண்ணுவார். முதல் எடுத்த மாத்திரத்தில் எங்கே பிரச்சனை வரும்? தினம் தினம் தூங்கக்கூடிய இடம் வீடு. அப்போ நிம்மதி இல்லாத சூழ்நிலை உருவாவதற்குண்டான விஷயத்தை எல்லாமே இந்த சனி பகவான் பண்ணுவார். அப்போ உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் மேஷராசி அப்படின்னு முதல்ல கணக்கெடுங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட ராசியினர் மேஷராசின்னு ஒரு குடும்பத்தில் கூட்டு குடும்பமாக இருக்கிறீங்க, அப்பா அம்மா பிள்ளைகள் பேரன் பேத்தி எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா ஒரு மேஷராசி சமாளிக்கலாம். அப்போ எல்லாமே இந்த சனியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறது ராசிலாம் இருந்ததுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சூசகமான வேலை, அங்கங்கே ஒரு வேலை நிமித்தமாகவோ இல்லை இடமாற்றத்திற்காகவோ எல்லாமே ஒரு ஒரு இடத்த நம்ம தனித்தனியாக கூட இந்த ஏழரை சனி, கண்டக சனி, சஷ்டாசம சனி காலங்களில் பிரிந்து வாழ்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படும். கண்டிப்பாக குடும்பத்திற்குள்ள மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவார். முதல் எடுத்த மாத்திரத்தில் பொருளாதாரத்தில் தான் கை வைப்பார். நீ வேக வேகமாக ஓடுறியே, ஃபஸ்ட்டு வேக வேகமாக ஓடுறதை நிறுத்து, அமைதியாகு, சூழ்நிலையை உணரு, உன்னை நீ உணரு அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து சொல்வார். உன்னை நீ உணர்ந்து ஆகணும். அதை உணர வைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் பண்ணுவார். சனி பார்க்கும் இடம் பாழ் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. சனி உங்க ராசியாதிபதி தானே, நல்லவர் தானே, வல்லவர் தானே, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். ஒரு கிரகம் அதனுடைய காரகத்துவ தன்மையை கொடுத்தே தீரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. குரு பார்க்க கோடி நன்மை எப்படி நம்ம சொல்றோமோ, சனி பார்க்கும் இடம் பாழ் அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் விஷயம். ஏன்னா இந்த கலியுகத்துல மனிதர்களுக்கு ஆசைகள் அதிகம். இந்த பாவகத்தில் நீங்க துறவரம் பூண்டிருக்கிறவங்களுக்கு சனியினுடைய பயிற்சியை பற்றியோ சனியினுடைய திறன்களை பற்றியோ கவலையே கிடையாது. அவனுக்கு இருந்தாலும் சுகம், இல்லைனாலும் சொல்லலாம். ஆனால் துறவரம் அல்லாது இல்லறம் நடத்துபவர்களுக்கு, குடும்பம் செய்பவர்களுக்கு, மனைவி பிள்ளைகள், மக்கட்பேறு, இன்பப்பேறு, வீடு பேறு உள்ளவர்களுக்கு இந்த சனி பகவான் அற்புதமான பாடங்களை கற்பிப்பதற்காகத்தான் இந்த பெயர்ச்சிகளை உண்டு பண்றார். அதுவும் ஒரு பாவகத்துல 2.5 ஆண்டுகள் இருக்கிறாங்க இந்த சனி பகவான். மேஷ ராசிக்கு உங்க ராசிக்கு விரயச்சனியா வரார் இந்த சனி பகவான். அப்போ உங்க ராசிக்கு பாவக அடிப்படையில் பார்த்தோம்னா எந்த பாவகத்தை டச் பண்றார் அப்படின்னா கர்மாதிபதி, தொழில்காரகன் அப்படின்னு பேர், லாபஸ்தானாதிபதி அப்படின்னு பேர். அப்ப இந்த ரெண்டு பாவக அதிபதியிலுமே விரயஸ்தானத்துல வராரு. தூக்கமின்மையை முதல்ல உருவாக்குவார், படுக்கை சுகங்களை அறவே தடுப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்தை தரும். தேவையில்லாத அலிகேஷனை உருவாக்குவார். முதல்ல உங்களுடைய பெயர் புகழ் எதெல்லாம் களங்கம் படுத்தணுமோ அந்த வேலைகள் எல்லாத்தையும் செய்வார். தேவையில்லாத சந்தேக குணங்கள் வரும். சின்ன விஷயத்தை பெருசாக்கிடுவார். ஆமாம், ஒன்றுக்கும் உபதாத விஷயம் அதை எப்படியெல்லாம் ஊதி பெருசாக்க முடியுமோ, அதனால் அலிகேஷன்லாம் என்னென்ன வருமோ, சமுதாயத்தில் நம்ம பெயர் புகழ் எந்த அளவுக்கு சரியுமோ அந்த அளவுக்கு வேலையை சனி பகவான் செய்வார். ஆமாம், இது 100% செய்வார். சனியினுடைய மூன்றாம் பார்வை விஷப்பார்வை அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த மேஷ ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆரம்ப கல்விகள் தடைபடும், பொருளாதாரத்தை தடைபடும், குடும்ப சூழ்நிலைகள் மிக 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 சீர்கேடாகும் அப்படின்றது தான் உண்மை. இதெல்லாம் நடக்கும். அப்போ அதற்கேற்ற மாதிரி நாம் எந்த மாதிரி சூழ்நிலையை நடத்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்றோம். அப்போ ஒரு அவமானங்கள் வருது, ஏற்றுக்கொள்ளணும். ஒரு அசிங்கங்கள் வருது, முதல்ல ஏற்றுக்கொள்ளணும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதிர்வாதம் செய்யாத சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட வேண்டும். ஆமாம், ஒரு சிறை கைதி சிறையில் அடைத்து விட்டால் சீரும் குணம் வருமானா அப்படின்னா வரக்கூடாது. சீறினால் என்ன ஆகும்? நமக்கு நாமே ஏதாவது ஒரு ஆபத்துக்களை உண்டு பண்ணிக்கொள்வோம் அப்படின்றதுதான் பேர். அப்ப நிதான வேகம் அப்படின்ற ஒரு விஷயம் சனிக்கு ஏற்றவாறு நம்மளுடைய வாழ்க்கை சூழ்நிலை கொண்டு போகணும். சனியினுடைய ஏழாம் பார்வை, முதல்ல மூணாம் பார்வையே மிகப்பெரிய அடி, ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். எவர்திங் வாழ்க்கைக்கு தேவை தினம் தினம் பணம். அந்த பொருளாதாரத்துல தான் கை வைப்பார். விரைய சனியா வந்த உடனே ரெண்டாம் இடத்தை கை வச்சிருவார். அப்போ மிகப்பெரிய அளவில் மில்லியன் கணக்கில் தொழில் பண்றா அப்படின்னா அவளுக்கெல்லாம் ஒரு நாள் ஸ்ட்ரக் ஆச்சுனாலே மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அப்போ அவளுடைய சீர்கேடெல்லாம் எப்படி இருக்கும், அவளுடைய சூழ்நிலை, அவளுடைய மனநிலை என்னவாக மாறும்? இப்போ இதனால தான் 30 ஆண்டுகள் வாழ்ந்தவனும் இல்லை, 30 ஆண்டுகள் வீழ்ந்தவனும் இல்லை அப்படின்ற ஒரு வரலாறே இருக்கு. அடுத்த பார்வை ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். உபஜயஸ்தானம் ஆறாம் இடம், ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் ஆறாம் இடம், பொருள் பாவகம் ஆறாம் இடம் அப்படின்னு பேர். ஆறாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் அப்படின்னு பேரு. அந்த பாவகம் பொருள் பாவகம் அப்படின்னு பேர், தொழில் பாவகம் பேர். இந்த முதல்ல பணப்பிரச்சனையில குடும்பத்துல கை வச்சிட்டாரு.
ரெண்டாவது விஷயம், தொழிலில் கை வச்சிட்டார். அப்போ தொழில் சரியாக நடந்தால் தானே அங்கே பொருளாதாரம் கரெக்டாக வரும். அப்போ தொழிலில் ஏதாவது ஒரு பெரிய முதலீடுகளை போட்டு லாக் ஆகிறது, இல்லை எங்கேயாவது நம்ம மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறவா எல்லா இடத்துலாம் ஸ்ட்ரக் ஆகிறது, அதனால் கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துட்டு அவன் எடுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி தொழிலில் பல பல முடக்கங்களை கொடுப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், சனியினுடைய பார்வை உங்களுக்கு 7ஆம் இடத்தின் மீது விழுகிறது. இதுதான் மிகப்பெரிய எல்லா பார்வையுமே மஸ்டா சொல்லணும். 7ஆம் இடம் என்பது நண்பர்கள், 7ஆம் இடம் என்பது கலத்திரம், 7ஆம் இடம் என்பது மனைவி, 7ஆம் இடம் என்பது வாடிக்கையாளர்கள், 7ஆம் இடம் என்பது ஷேர் மார்க்கெட், 7ஆம் இடம் என்பது எல்லாமே தான். நம்ம ஒரு ராசிக்கு எதிர்பாவகம் என்பது 7ஆம் இடம். அப்ப நண்பன் எதிரி ஆவான், மனைவி துரோகி ஆவாள். அப்ப மனைவிக்கும் கணவனுக்கும் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அதுதான் அலிகேஷன் பேர், சந்தேக உணர்வுகளை கொடுக்கக்கூடிய விஷயம். அப்ப ஏதோ ரொம்ப நாளா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிருந்த நண்பன் டக்குன்னு பிரேக்கப் ஆவான். நமக்கு ஆப்போசிட்டான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. ஏன்னா கால சூழ்நிலை இதையெல்லாம் நடத்தி கொடுக்கும். இதெல்லாம் நம்ம லைஃப்ல புரிஞ்சுண்டு முதல்ல வாழ்க்கையை இனி நிதானிக்க வேண்டும். இனி வரக்கூடிய 7.5 ஆண்டுகள் நாம் ஸ்லோ மிஷனில் போகிறதுக்கு முதல்ல பழகிக்கணும். ஏற்கனவே என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் அப்படியே வச்சுக்கணும். சேமிப்பா அதுலேருந்து எதையும் பெருசாக எடுத்துக்கூடாது. பிள்ளைகளுக்கு சரியாக வச்சிடணுமா வச்சிடணும், மனைவிக்கு சரியாக வச்சிடணுமா வச்சிடணும், நமக்கு லைஃப் இன்சூரன்ஸ் போட்டுக்கணுமா, ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டுடணுமா, அப்போ ஆயில் காப்பீட்டில் ஏதாவது போட்டுருமா, இதெல்லாம் முன்னெச்சரிக்கையாக போட்டு வைக்கணும். எவர்திங் என்னென்ன நமக்கு பாதுகாப்பு போல கவசம் பண்ண முடியுமோ அத்தனை கவசங்களையும் மேஷராசினர் பண்ணி வைக்க வேண்டும். ஆமாம், எப்படி ஒரு மழை பெஞ்சா நம்ம ரெயின் கோட் போடுறோமோ, மழை பெஞ்சா எப்படி கொடை பிடிக்கிறோமோ, வெயில் காலத்தில் எப்படி ஒரு ஏசி போட்டுக்கிறோமோ, அந்த மாதிரி தற்சமயம் இந்த 7.5 ஆண்டுகள் உங்களை நீங்களே பாதுகாத்து கொள்வதற்குண்டான கவசத்தை முதலில் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பாசிட்டிவ் அப்படின்றத திங்கிங் மாத்திரத்தில் என்னென்ன நெகட்டிவோ அதற்கு உண்டான சூழல், எதிர்வரக்கூடிய சூழலினுடைய எப்படி தப்பிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை மனதளவில் முதல்ல எடுத்துக்கோங்க. இந்த 7.5 ஆண்டுகள் நம்ம என்ன பண்ண போறார் அப்படின்னா, அதிக அளவு உழைப்பை வாங்க போறார். 24 மணி நேரம் வேலை செஞ்சால் 2 மணி நேரம் சம்பளம் தான் கொடுப்பார். அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய மனதையும் உடலையும் முதல்ல பக்குவப்படுத்திக்கணும். இவ்வளோ காலம் நம்ம ஏசிலே இருந்தோம், ஏசி கார்லேயே போனோம், ஸ்டைலிஷாக போனோம், ஒரு எதுக்குமே எடுத்த எடுப்பில் அப்படியே புக்கிங் பண்ணிட்டு போனோம். இப்போ வந்து வாக்கிங் பண்ண சொல்லுவார். அப்போ சனிக்காரகத்துக்கு உண்டான பாவகத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்க. முதல்ல டெய்லியும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துருங்க.
காலையில் வாக்கிங் போங்க, நடை பயிற்சி செய்யுங்க, இல்லை சைக்கிளிங் போங்க. அந்த காரகத்துவத்தை ஏற்றுக்கோங்க. உடல் உழைப்பில் கொஞ்சமாவது வேர்வை வரணும். அப்போ பிராணாயாமம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. உங்களை நீங்களே தான் பார்த்து கொள்ள வேண்டும். வேற யாரும் வந்து உங்களை பாதுகாக்க மாட்டான். பக்கத்து வீட்டுக்காரன் வரமாட்டான், எதிர் வீட்டுக்கார மாட்டான், மனைவி வரமாட்டா, பிள்ளை வரமாட்டான், யாரும் வரமாட்டான். உங்களை பார்த்து கொள்ளும் கருவியாக நீங்களே தான் செயல்பட வேண்டும். குடும்பத்தில் பாதிப்புகள் கொடுப்பாங்க, தொழிலில் பாதிப்பு கொடுப்பாங்க, கணவன் மனைவி விஷயத்தில் பாதிப்பு கொடுப்பாங்க, நண்பர் விஷயத்தில் பாதிப்பு கொடுப்பாங்க. என்னென்ன சிக்கல்கள், எந்தெந்த பிரேக்கப், எந்தெந்த வேகத்தடை போட முடியுமோ எல்லா வேகத்தடையும் போடுவாங்க. ஏன்னா உங்களை புடம் போட்டு புடைக்கத்தான் சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு வரார். உங்களை செதுக்க போறார். நீங்கள் வந்து இப்போ ஒரு முழு மரக்கட்டையாக இருக்கிறீர்கள். உங்களை வடிவமைப்பாக போகிறார். அப்போ வடிவமைப்புக்கணும் அப்படின்னா தேவையில்லாத பகுதிகளை செதுக்கினால்தான் ஒரு உருவமாக வரும். அப்போ தேவையில்லாத பகுதிகளை செதுக்கும் போது உங்களுக்கு வலிகள் உண்டாகும், ரணங்கள் உண்டாகும். அதை ஏற்றுக்கொண்டு அந்த சனி பகவானுடைய பிடியில் அகப்பட்டு இதை நீங்கள் வெளியில் வரும்போது ஒரு முழுமையான அற்புதமான ஒரு சிற்பியால் செதுக்கப்பட்ட ஒரு சிலையாக நீங்கள் வெளியே வருவீர்கள். வாழ்க்கையினுடைய பாடங்களை கற்றுக் கொடுக்கத்தான் இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியாக வருகிறார். இந்த சனியினுடைய காரகத்துவமான வாரந்தோறும் சனிக்கிழமையான ஏதாவது ஒரு காகத்துக்கு சாதம் வைக்கும் பழக்கத்தை வச்சுக்கோங்க. சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை பார்த்துக்கோங்க. சனி பகவானுடைய பெயர்ச்சியின் போது நடத்தக்கூடிய ஆலயங்களில் நடத்தக்கூடிய பூஜைகளில் கலந்து கொள்ளுங்க. மனதார சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை தினம்தோறும் ஓதுங்க. இதுவே மிகப்பெரிய ஒரு விதி. பகவானுடைய கிருபையில இந்து மதத்தை சார்ந்து பல மதத்தினவர் இருக்காங்க. அவர்களெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மனிதனுடைய அடிப்படை தேவைகள், வாழ்வாதாரத்தை இழந்த மக்களுக்கு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. பாதத்துல செருப்பு இல்லாம கூட நடக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கழிவு நீர் தொட்டியை கிளீன் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. தினம் தினம் போனாதான் ஜீவனம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல்ல கூட இருக்காங்க. 10 ரூபாய்க்கே படாத பாடுபடுறவன்லாம் இருக்கான். அவர்களெல்லாம் பார்த்து உண்மையாக உதவிகள் செய்யுங்க. விளம்பரத்திற்காக உதவிகள் செஞ்சீங்கன்னா மாட்டிக்குங்க. இந்த கை செய்யறத இந்த கைக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி உதவிகள் நீங்க செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனியிலிருந்து பாதிப்புகள் விலகும். இது வந்து வாழ்வியல் பரிகாரம். அப்போ ஊனமுற்றவர்களுக்கு ஏதாவது சைக்கிள் வாங்கி கொடுக்கலாம். அப்போ வயதானவர்களுக்கு கைத்தடி வாங்கி கொடுக்கலாம். இந்த ஆடு மாடு மேய்ப்பவர்களுக்கு எல்லாம், இந்த மலையோரத்தில் மேய்ப்பவர்களுக்கெல்லாம் ஒரு கம்பளி வாங்கி கொடுக்கலாம். ஆம்புலன்ஸு, இந்த பிணவரையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் உங்களால் முடிந்த இயன்ற உதவிகள் செய்யலாம். இதெல்லாம் மனிதனுக்குள் மனிதன் செய்யக்கூடிய சனி கர்மாக்கள் அப்படின்னு பேர்.
இதெல்லாம் இந்த 7.5 ஆண்டுகளில் நீதி நெறி தவறாது அதிக லாபங்களை எதிர்பார்த்து வியாபாரம் பண்ணிங்கன்னா சுத்தமாக க்ளோஸ் ஆகிடுங்க. இதெல்லாம் பாதுகாக்கணும். மேஷ ராசியினர் சனியினுடைய காயத்ரி மந்திரத்தை பாருங்கள். சனி பெயர்ச்சியின் போது நடக்கக்கூடிய யாகத்தில் கலந்து பிரணாம மந்திரத்தை வெளியிட்டு டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணி மிகப்பெரிய ஒரு அனுகூலம் இந்த சனியினுடைய பிடியிலிருந்து தாக்கத்திலிருந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அம்பாளை மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க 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 வாழ்க.